பகல்காம் பள்ளத்தாக்கு துப்பாக்கி சூடு. ஸோ இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பதற்றமான சூழ்நிலை வந்து நிலவிக்கிட்டே இருக்கு. ஸோ எப்போ வந்து இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே வந்து போர் மூளும் அப்படின்ற ஒரு அபாயகரமான நிலையில வந்து போயிட்டு இருக்கு. ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா இந்தியா பாகிஸ்தான் இடையே விரிசல்கள் வந்து அதிகமாகிட்டே இருக்குன்னு சொல்லலாம். ஸோ இப்படி இருக்கக்கூடிய இந்தியா பாகிஸ்தானோட ராணுவ கட்டமைப்பு எந்த அளவுக்கு இருக்கு, யார் ராணுவத்துல அதிக பலம் வாய்ந்தவர்களாக இருக்காங்க, யார் வல்லரசா இருக்காங்க அப்படின்ற தகவலை தான் நாம இன்னைக்கு இந்த பதிவுல பார்க்க போறோம். பார்க்க போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. அப்பதான் இது மாதிரியான அற்புதமான தகவலாம் நாம போடக்கூடிய அற்புதமான தகவலாம் நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்க முடியும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இந்தியா பாகிஸ்தான் இடையே உள்ள ராணுவ பலம் பலமின்மையான தகவலை தெரிஞ்சுக்கலாம். என்னென்ன வகையான போர் விமானங்களை நம்ம இந்தியா வச்சிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா ரஃபேல், இதுக்கு நிகரா எந்த ஒரு விமானமும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ரஃபேல், ரஃபேலை தொடர்ந்து தேஜஸ், எல்லாமே பார்த்தீங்கன்னா அதிநவீன டெக்னாலஜியை பயன்படுத்தி மிக எளிதாக விரைவாக எதிரியோட அனைத்து விஷயங்களும் தும்சம் செய்யக்கூடிய விமானங்கள் தான் இந்த ரஃபேல், தேஜஸ், சுகோய் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த போர் விமானம். MiG twenty nine, Mirage two thousand, Jaguar, MiG twenty one, இந்த அனைத்து போர் விமானங்களும் இந்தியாவிடம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு செகண்ட்ல அப்படியே மிக எளிதா வந்து பாத்தீங்கன்னா தும்சம் செய்யக்கூடிய விமானங்களா பார்க்கப்படுது. எதிரின் கண்ணில் மண்ணை தூவிட்டு அசால்ட்டா வந்து அடிச்சு தும்சம் பண்ணிட்டு வந்துரும். அந்த அளவுக்கு விமானங்களுடைய கட்டமைப்பை வந்து இந்தியா வச்சுக்கிட்டு இருக்காங்க. சோ இது மட்டும் இல்லாம இந்தியா கிட்ட இருக்கக்கூடிய அணு ஆயுதம், இந்தியாவும் வல்லரசு, நாங்களும் அணு ஆயுதம் வச்சிருக்கோம் சொல்றாங்க. சோ இந்தியா போலவே பாகிஸ்தானும் எங்க கிட்டயும் அணு ஆயுதம் இருக்கு, நாங்களும் அதை பயன்படுத்துவோம் அப்படின்னு சொல்லி மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப எளிமையா ரொம்ப ஈஸியா ஒரு விஷயத்த நம்ம சொல்லி புரிய வைக்கணும் அப்படின்னு சொன்னா வீடியோவோட ஆரம்ப ஸ்டேஜ்ல நம்ம சொல்லிட்டோம். மக்கள் தொகை அடிப்படையில பார்த்தா கூட நாம எல்லாரும் நடந்து போனாலே அங்க இருக்கக்கூடிய பாகிஸ்தான் இல்லாம போயிடும். நம்ம எல்லாம் போய் நிக்கிறது கூட அங்க இடம் வந்து பத்தாது அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. இது மட்டும் இல்லாம இந்தியா கிட்ட இருக்கக்கூடிய இந்தியாவை அவங்க அழிக்கணும், இந்தியாவை அவங்க சேதப்படுத்தணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, ஸோ அவங்க இந்தியாவை அழிக்கணும் கொஞ்சம் சேதப்படுத்த சொன்னா கூட கல்கட்டா, பாம்பே, டெல்லி, அதுக்கடுத்தபடியா சென்னை, ஸோ இந்த நான்கு இடத்தையும் வந்து பாத்தீங்கன்னா அவங்க அட்டாக் பண்ணா மட்டும்தான் இந்தியாவுக்கு கொஞ்சமாச்சு சேதத்தை ஏற்படுத்த கூடும். லைட்டா நமக்கு வலிக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனா நாம நினைச்சா இந்த பிக்சரை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பாகிஸ்தான்ல இருந்து நான்கு பொருட்களை வந்து இந்தியா மீது செலுத்தணும். ஆனா இந்தியா கிட்ட இருந்து நம்ம டெல்லியில இருந்து ஒரே ஒரு பொருளை அவங்க மேல செலுத்தினா போதும், பாகிஸ்தானே இல்லாம போயிடும். அந்த அளவுக்கு இந்தியாவோட ராணுவ கட்டமைப்பு உலக அளவுல பாத்தீங்கன்னா இந்திய ராணுவ கட்டமைப்பு சிறந்து விளங்குதுன்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்ல. உலக அளவுல இந்தியா ராணுவத்துக்காக அதிகப்படியான நிதியை ஒதுக்கி அதிநவீன பொருட்களை இந்திய ராணுவத்துல சேர்த்து வச்சுட்டு இருக்காங்க. தெரிஞ்சு எவ்வளவோ தெரியாத எவ்வளவு இருக்குன்றது நமக்கே தெரியாது. அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா இந்திய ராணுவத்துல நாமளே சொந்தமா தயாரிச்சு நாமளே வச்சுட்டு இருக்கோம். சோ இது மட்டும் இல்லாம இந்தியாவோட ராணுவ கட்டமைப்பு எந்த நேரத்திலும் கூப்பிட்டா நம்ம போறதுக்கு நம்மளுடைய மக்கள் தொகை, அவர் இந்தியா இருக்கக்கூடிய இளைஞர்கள் மட்டும் இல்லாங்க, ஒவ்வொரு வீட்ல இருந்து ஒவ்வொருத்தரும் வரணும்னா எவ்வளவு எவ்வளவு பேர் வருவோம் கணக்கு பண்ணி பாருங்க. சோ நாம நம்முடைய நம்முடைய எண்ணம் வந்து பாகிஸ்தானை அழிக்கக்கூடியது நம்முடைய எண்ணம் கிடையாது. பாகிஸ்தான்ல வந்து அவங்கள பயன்படுத்தி செயல்படக்கூடிய தீவிரவாத அமைப்புகளை, பயங்கரவாத அமைப்புகளை அழிக்கணும் அப்படின்றதான் நம்மளுடைய இந்தியாவோட எண்ணமாகவும் பார்க்கப்படுது. இதனாலதான் இந்த பகல்காம் தாக்குதல் மூலியமா இந்தியா பல்வேறு பொருளாதார கட்டுப்பாடுகளை, பல்வேறு தடைகளை வந்து பாகிஸ்தானுக்கு எதிராக வந்து செஞ்சிருக்காங்க. சோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் சப்போஸ் போர் மூண்டால் என்ன விளைவு ஏற்படும் அப்படின்றது, யாரு பலம் வாய்ந்தவர்கள், அந்த அளவுக்கு ராணுவத்துல வந்து இந்தியா வந்து சிறப்பா விளங்கிட்டு இருக்கு. அது எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா எந்த நாடு ராணுவத்துல பலம் வாய்ந்த நாடா இருக்கு, யாருக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்றது இந்த பதிவு மூலியமா உங்களுக்கு தெள்ள தெளிவா தெரிஞ்சிட்டு இருக்கும். ஸோ கண்டிப்பா இந்த பதிவு உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு தேவைப்பட நினைச்சீங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் தான் நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. அப்பதான் இது மாதிரி அற்புதமான தகவலை நாங்க போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவலை நீங்க தெரிஞ்சுக்க முடியும். அதை பார்த்து நீங்க பயன்படும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.